நண்பர்களே, ஊருக்கு வந்தேன். வந்துட்டு இந்த நாள் காலையிலே முடிச்சிடும். நான் எப்பவும் காலையிலே முடிச்சிடும் பார்த்துருங்க. வந்துட்டு ஒரு வாக்கிங் ரவுண்டு போயிட்டு ஆ பழைய இடத்துல வந்து என் ஊருக்கு வந்த உடனே இதில் உட்காராமல் போக மாட்டேன். என்ன பார்த்தீங்களா, நம்மளை வாழ வச்ச இடம் மறக்க முடியுமா சொல்லுங்கள்? லாக்டவுனில் இதுலேருந்து வீடியோ போட்டு எத்தனை பேர் மகிழ்ச்ச இடம், எத்தனை பேருக்கு இது வந்து எனக்கு வாழ்க்கை கொடுத்த இடம், அது சொல்லணும். எனக்கு வாழ்க்கை கொடுத்த இடம், அதில் இந்த இடத்த மறக்க முடியுமா? இங்கே வந்து இவங்களையும் இவங்களையும் நான் கும்பிட்டு தான் இருப்பேன். அவங்க வந்து யாருன்னு எனக்கு தெரியல, நான் இருந்தாலும் என்னை வந்து இதில் வந்து லெட்டர் பிடிச்சி வாங்கி இல்லை வாழ வச்ச இடம், அதெல்லாம் நான் இதை வந்து கண்டிப்பாக மறக்க முடியாது. இந்த வேப்ப மரத்தையும் மறக்க முடியாது. அதனால் வந்து கண்டிப்பாக வந்த உடனே இவங்க ரெண்டு பேர்த்தையும் கும்பிட்டுட்டு வந்து கொஞ்சம் உட்காந்துருக்கேன். பார்த்தீங்களா, நிம்மதியாக இருக்குது. இது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கீழே உட்காந்தாலே கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஆமாம், சரி நண்பர்களே, நான் என்றைக்குமே பழசை மறக்க மாட்டேன். என் வாழ்க்கையில் பழசை மறந்தவன் வம்பா போயிடுவான். பழசை எவன் எவன் மறந்தாலும் அவன் வாழ்க்கையில் கீழே போயிடுவான். அதெல்லாம் பழசை என்றைக்குமே நம்ம கஞ்சி குடித்ததும் கீழே உட்காந்து தின்னதும் பத்து பைசா அன்றைக்கி பாக்கெட்டில் இல்லாமல் இருந்ததும் வாழ்நாளில் மறக்கவே கூடாது. ஓகே.